வணக்கம் friends, welcome back to Shining Star channel. தேங்காய் என்றாலே அதில் பல நன்மைகள் உண்டு. அதிலிருந்து கிடைக்கும் பொருட்கள் ஒவ்வொன்றிலும் ஒவ்வொரு விதமான சத்துக்கள் அடங்கியிருக்கும். அந்த வகையில் தேங்காய் பூ சாப்பிடுவதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். தேங்காய் விளைச்சலில் உலகில் இரண்டாவது இடத்தில் இந்தியா உள்ளது. ஒரு தென்னை மரத்தில் இருந்து வரும் அனைத்து பொருட்களிலும் ஏதாவது ஒரு மருத்துவ குணம் இருக்கும். தேங்காயின் முக்கியத்துவம் குறித்து மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில்தான் செப்டம்பர் 2ஆம் தேதி தேங்காய் தினமாக கடைபிடிக்கப்படுகிறது. ஒரு முற்றிய தேங்காயில் உண்டாகும் கருவளர்ச்சியே தேங்காய் பூ என்று கூறப்படுகிறது. தேங்காய் பூவில் தேங்காய் மற்றும் இளநீரில் இருப்பதை விட அதிக சத்துக்கள் இருக்கின்றன. தேங்காய் பூவை சாப்பிடும்போது கிடைக்கும் சுவைக்காகவே மக்கள் அதிகம் அதை விரும்புகிறார்கள். தேங்காய் பூவிலிருந்து பல ஊட்டச்சத்துக்களும் கிடைக்கின்றன. தேங்காயின் உள்ளே இருக்கும் தண்ணீர் தான் தேங்காய் பூவாக மாறுகிறது. முதலில் ஒரு சாக்குப்பையில் சிறிது மண், அதன் மேல் கொஞ்சம் தண்ணீர் ஊற்றி அதனுள்ளே தேங்காய்களை காற்றுப்படாதவாறு வைக்க வேண்டும். 3 மாதங்கள் அதை திறக்காமல் அப்படியே விட்டுவிட வேண்டும். பிறகு தேங்காயை உடைத்து பார்த்தால் தேங்காயின் உள்ளே முழுவதும் தேங்காய் பூ உருவாகி இருக்கும். இதை தேங்காய் முட்டை என்றும் சொல்லுவது உண்டு. ஏனென்றால் இதில் சுவையும் ஆரோக்கியமும் அதிகமாக இருக்கிறது. தேங்காய் பூவில் முக்கியமாக நார்ச்சத்தும் நீர்ச்சத்தும் அதிகமாக இருக்கிறது. தற்போது இருக்கும் காலநிலைக்கு இந்த சத்துக்கள் மிகவும் முக்கியமானவை. நார்ச்சத்து இருப்பதால் செரிமான தன்மையை அதிகப்படுத்தி மலச்சிக்கல் ஏற்படாமல் தடுக்கிறது. நீர்ச்சத்தால் நம் உடலில் உள்ள தண்ணீரின் அளவை சமமாக வைத்திருக்க உதவுகிறது. தேங்காய் சம்பந்தப்பட்ட அனைத்து பொருட்களிலும் லினோலெனிக் அமிலம் இருக்கிறது. இது ஆன்டி ஆக்சிடென்ட் மட்டுமல்லாமல் நம் உடம்புக்கு எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய ஒரு கலவையாகவும் இருக்கும். கோடை காலங்களில் நமக்கு ஏற்படும் முக்கிய பாதிப்புகளில் ஒன்று சிறுநீரகக்கல் பாதிப்பு. இந்த தேங்காய் பூவை தொடர்ந்து எடுத்துக்கொண்டால் இந்த பாதிப்பிலிருந்து தடுக்கலாம். தேங்காய் பூ நம் சிறுநீரகத்தையும் பாதுகாக்கக்கூடியது. இதில் இருக்கும் தேங்காய் கருவின் மூலம் நம் உடலில் உள்ள செல்கள் அனைத்தும் புத்துணர்ச்சி பெற்று சிதைவு ஆகாமல் பாதுகாக்கிறது. அதனால் சிறுநீரக நோய் மற்றும் சிறுநீர் பையில் தொற்று ஏற்படாமல் பாதுகாக்கவும் இது பயன்படுகிறது. இந்த தேங்காய் பூவில் ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமாக இருப்பதால் நம் உடலில் உள்ள செல்களுக்கு தேவையான ஆக்சிஜன் அளவை அதிகமாக்கவும் நோய் எதிர்ப்பு சக்தியை கூட்டுவதற்கும் உதவுகிறது. இதனுடைய முக்கியமான தன்மை நம் உடம்பில் உள்ள செல்களை புதுப்பிப்பதால் புற்றுநோய் வராமல் தடுப்பதற்கும் உதவியாக இருக்கும். தேங்காய் பூவை சாப்பிடுவதால் உடம்பில் சிதைவு ஏற்படாமலும் ஃப்ரீ ரேடிக்கல்ஸை வெளியேற்றுவதற்கும் இளமையை மீட்டுத் தருவதற்கும் உதவியாக இருக்கும். பொதுவாகவே நமக்கு தேவையான கொலஸ்ட்ராலில் நல்ல கொலஸ்ட்ரால், கெட்ட கொலஸ்ட்ரால் என்று இருக்கும். இதில் கெட்ட கொலஸ்ட்ரால் இரத்த குழாயில் தங்கி அடைப்பு ஏற்பட்டு இதய நோய்கள் வரும் அபாயம் ஏற்படும். தேங்காய் பூ சாப்பிடுவதால் நல்ல கொலஸ்ட்ரால் அதிகமாகும். தேங்காய் பூவில் காப்பர், அயன், ஜிங்க் அதிகமாகவே இருக்கிறது. அதனால் சிவப்பு அணுக்கள் எண்ணிக்கையை அதிகமாக்குகிறது. கொழுப்பு அமிலம் குறைவாகவே இருக்கிறது. அதனால்தான் நல்ல கொலஸ்ட்ரால் நம் உடம்புக்கு நல்லது என்று சொல்கிறார்கள். தேங்காய் பூவில் antiviral, antibacterial, antifungus, anti inflammatory போன்ற பல நச்சுயிர்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய திறன் இருக்கிறது. இது உடலில் உள்ள செல்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள், வைட்டமின்கள் மற்றும் தாதுக்களை அதிகரிக்க செய்கிறது. நீரிழிவு நோயாளிகள் இதை அதிகமாகவே எடுத்துக்கொள்ளலாம். ஏனெனில் இது அவர்களின் உடம்பில் இன்சுலின் அளவை அதிகரிக்க செய்கிறது. நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அடிக்கடி சிறுநீர் கழித்து கொண்டும் உடல் சோர்விலும் இருப்பார்கள். அவர்களுக்கு பசி அதிகமாகவும் இருக்கும். இவர்கள் தேங்காய் பூவை எடுத்துக்கொள்வதால் அதிலிருக்கும் நார்ச்சத்தின் மூலம் உணவு உண்ட திருப்தியான உணர்வு அவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். பெண்களுக்கு அதிகமாக ஏற்படும் பாதிப்புகளான முகப்பரு, தடிப்பு, கருவளையம் மற்றும் சுருக்கம் போன்ற பாதிப்புகள் ஏற்படாமல் இது தடுக்கும். தேங்காய் பூவை தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்டால் அது நம் இளமையை பராமரிக்கவும் உதவும். இதில் செலினியம் அதிகமாக இருப்பதால் முகப்பொலிவுக்கும் அழகாக இருப்பதற்கும் உதவுகிறது. பெண்கள் கர்ப்ப காலங்களில் இதை அதிகமாகவே எடுத்துக்கொள்ளலாம். குழந்தை பிறந்த பின்பு பாலூட்டும் தாய்மார்கள் இந்த தேங்காய் பூவை அதிகம் எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு பால் சுரப்பு அதிகமாகும். இதை தேனோடு கலந்து எடுத்துக்கொண்டால் கர்ப்ப காலங்களில் பெண்களுக்கு ஏற்படும் இடுப்பு வலியை கட்டுப்படுத்தவும் பால் சுரப்பு அதிகரிக்கவும் கர்ப்பப்பையில் உள்ள கழிவுகளை அகற்றி சுத்தமாக்குவதற்கும் உதவியாக இருக்கும். இது உடல் எடையை குறைக்கவும் உதவியாக இருக்கும். தேங்காய் பூவை காலை மற்றும் மாலை நேரங்களில் டயட் உணவாக எடுத்துக்கொள்வதால் வளர்சிதை மாற்றத்தை அதிகமாக்கி உடல் பருமனை பராமரிக்கவும் உதவும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்காய் பூ பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணுன்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.